ஏன் சக்கரை பொங்கல் அந்த ஊரை திங்க முடியலன்னா, இனிப்பு அதிகமாகும் போது நாக்குக்கு திகட்டும். அதைத்தான் வள்ளலார் சொல்றாரு, உலகத்துல செய்யற சக்கரை திகட்டும், ஆனா இத்தனையும் கலந்துருக்கு, கரும்பு சாறு கலந்துருக்கு, கரும்பு சாறு கலந்துருக்குது, தேன் கலந்துருக்குது, பால் கலந்துருக்குது, பழச்சாறு கலந்துருக்குது, ஒட்டாமல் இனிப்பதுவே. ஓட்டுறதுன்னா திகட்டுறது. அப்ப இலக்கிய சுவைங்கிறது திகட்டவே திகட்டாது. அதனாலதான் ஆண்டவர் ரெண்டு காதுகளை கொடுத்துருக்கான். பார்த்துக்கிட்டே இருந்தா கண்ணு வலிக்கும், பேசிக்கிட்டே இருந்தா வாய் வலிக்கும், நடந்துகிட்டே இருந்தா கால் வலிக்கும், கேட்டுக்கிட்டே இருந்தாலும் காது வலிக்காது. இரு காது வலி இருக்காது. நீங்க கேளுங்க யாராவது, இப்போ ஒரு மணி நேரம் நான் வந்து திரைப்பட பாடல்கள் கேட்டேன், காதெல்லாம் வலி, யாராவது சொல்றாங்களா? எப்ப வலி வரும்னா, மூளைக்கும் பொருந்தாத செய்திகளை கேட்கும் பொழுது, பொருந்தாத இசையை கேட்கும் போது வலி வருமே ஒழிய, இனிமையான பாடல்களை கேட்கும் பொழுது நமக்கு வலியே வராது. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் யாராவது பேசும்போது 2 மணி நேரம் நீ சொற்பொழிவு போயிட்டு வந்தேன், அவர் 2 மணி நேரம் பேசினாரு, என் காதெல்லாம் வலிக்குதுன்னு யாராவது சொல்றாங்களா? காது வலிக்கவே வலிக்காது. அந்த அளவுக்கு வந்து அந்த ஓட்டாமல் இருக்கின்ற தன்மை வந்து இலக்கியத்துக்கு தான் உண்டு. அது thiruvasagam. திருவாசகத்தை புகழாததே கிடையாது. சோபரா சுவாமிகள் சொல்றாரு, சிவபெருமான் சொன்னதாக ரெண்டு சொல்றாங்கப்பா. சிவபெருமான் வந்து வேதத்தை சொன்னார், இருக்கு யஜுர் சாமம் அதர்வணம் வேதங்கள்லாம் சிவபெருமான் வாயிலிருந்தா வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. மாணிக்க வாசகர் வந்து thiruvasagam பாடுறார். இந்த ரெண்டுல எது சிறந்ததுன்னு பார்த்தா, வேதத்தை சொல்லும் பொழுது எனக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படவில்லை, மெய்மையில் பொழிக்கவில்லை, கண்களிலிருந்து கண்ணீர் வரவில்லை. ஆனா இதெல்லாம் thiruvasagam படிக்கும்போது வருது. விளங்கிழை பகர்ந்த மெய்யுழை முக்கண் காரணம் உரையரும் ஆரணம் மொழியும் ஆதி சீர்வரவும் வாதவூரண்ணல் மலர்வாய் திறந்த வாசகத்தேனோ யாரோ சிறந்தது எங்குவீராயின் வேதம் ஓதின் விழிநீர் பெருக்கி நெஞ்சினை குறுகி நிற்பவர் காண்கிறேன். thiruvasagam என்று ஒரு கால் ஓதில் கருங்கல் மனமும் கரைந்துடக் கண்கள் தொடுமண கேணியில் சுரந்து நீர் பாய மெய் மயிர் பொடிப்ப விதிர் விதிர் பெய்தி அன்பர் ஆகுதரன்றி மன்மதை உலகில் மற்ற இலரே. அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா நான்மணி மாலையில வரும். நால்வர் நான்மணி மாலையில வரும். சோபர சுவாமிகள் எழுதுனார். அதுல என்ன சொல்றாரு? விளங்கிடை பகிர்ந்த, விளங்கிடைன்னு உமாதேவியார், உமாதேவியாருக்கு தன்னுடைய உடம்பிலே இடப்பாகத்தினை கொடுத்தவராய் அந்த சிவபெருமான் சொன்ன வேதங்களை சொன்னாலும் மாணிக்கவாசகர் சொன்ன திருவாசகத்தை சொன்னாலும் இரண்டையும் கேட்கும் பொழுது, வேதத்தை கேட்கும் பொழுது என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரவில்லை. வேதம் ஓதில் விழிநீர் பெருகி நெஞ்சினை குறுகி நிற்பவர் காண்கிறேன். thiruvasagam ஒரு கால் ஓதில் கருங்கல் மனமும் கரைந்துற கண்கள் தொழுமண தேடியில் சுரந்தறியும் பாய மெய்மயிர் கொதிப்ப விதுத்து விற்பெய்தி அன்பர் ஆதரவை மன்னர் உலகின் மண்மையர்கள். அதாவது thiruvasagam 12 திருமுறைகள்ல 8ஆம் திருமுறை சிகாமண்டலம். முதல் 12 திருமுறையா வந்திருக்காங்களே நம்முடைய சைவத்துல. முதல் 3 திருமுறை திருஞான சம்பந்தர், அடுத்த 3 திருமுறை திருநாவுக்கரசர், 7ஆம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள், 8ஆம் திருமுறை திருவாசகமும் திருக்கோவையாரும் 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர் பாடுறார். 9ஆம் திருமுறை 9 பேர் பாடுறார். 10ஆம் திருமுறை திருமூலர் எழுத திருமந்திரம், 11ஆம் திருமுறை 11 பேர் பாடுறார். 12ஆம் திருமுறை பெரிய புராணம். இதுல சைவ திருமுறைகள்ல என்ன ஒரு சிறப்புனா, வைணவ திருமுறைகள்ல வந்து திருமால் பாடின பாட்டு இல்ல, சைவ திருமுறையில சிவபெருமான் பாடின பாட்டு இருக்கு. சிவபெருமான் பாட்டு பாடியிருக்காரு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. 11ஆம் திருமுறையில சிவபெருமான் வந்து ஒரு பாட்டு, சிவபெருமான் பாடின ஒரு பாட்டை வந்து சேர்த்திருக்காங்க. வானபத்தர்னு ஒரு புலவர், இங்க பாத்தீங்க திரைப்படத்தை கூட வருவாரு, திருவிளையாடல் வருவாரு வானபத்தர். அந்த இசை புலவனுக்காக பணம் தர சொல்லி சேர அரசனுக்கு சீட்டு கவி கொடுக்கிறார். சேர அரசனுக்கு சீட்டு கவி கொடுக்கிறார். மதிமதி புரிசை மாடக்கூடல் பதிவு செய்தலகும் பாலிய.